அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Islamic quiz Tamil. Last வீடியோவில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். முதன் முதலாக சாயிபா எனும் ஒட்டகத்தை சிலைகளுக்காக நேர்ச்சை செய்து திரியவிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அம்ரு பின் ஆமிர். இறை நம்பிக்கையாளரின் உயிர் பிரியும் போது அதை எத்தனை வானவர்கள் வானுலகிற்கு எடுத்துக்கொண்டு ஏறிச் செல்கிறார்கள்? Option A 4, option B 2, option C 6, option D 7. சரியான விடை ஆப்ஷன் பி 2. அபூஜஹல் எந்த போரில் கொல்லப்பட்டான்? ஆப்ஷன் ஏ கந்தக் போர், ஆப்ஷன் பி கைபர் போர், ஆப்ஷன் சி உஹத் போர், ஆப்ஷன் டி பத்ரு போர். விடை ஆப்ஷன் டி பத்ரு போர். அபூஜஹல் இறந்த பிறகு அவனுடைய உடல் எங்கு போடப்பட்டது? ஆப்ஷன் ஏ கடலில், ஆப்ஷன் பி நெருப்பில், ஆப்ஷன் சி கிணற்றில், ஆப்ஷன் டி குகையில். விடை ஆப்ஷன் சி கிணற்றில். ஹர்ஜ் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ கொலை, ஆப்ஷன் பி நிலநடுக்கம், ஆப்ஷன் சி செல்வம், ஆப்ஷன் டி குழப்பம். விடை ஆப்ஷன் ஏ கொலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முன்வைத்து பிரார்த்தித்த கோரிக்கைகளில் அல்லாஹ் ஏற்க மறுத்த பிரார்த்தனை எது? ஆப்ஷன் ஏ என் சமுதாயத்தாரை ஒட்டுமொத்தமாக பஞ்சத்தால் அழித்து விடாதே. ஆப்ஷன் பி என் சமுதாயத்தாரை வெள்ள நீரில் ஒட்டுமொத்தமாக மூழ்கடித்து விடாதே. ஆப்ஷன் சி என் சமுதாயத்தார் தமக்கிடையே மோதிக்கொள்ளக்கூடாது. ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் சி என் சமுதாயத்தார் தமக்கிடையே மோதிக்கொள்ளக்கூடாது.
யூப்ரட்டிஸ் நதியானது வற்றி தங்க மலை ஒன்று வெளிப்படும் போது அதற்காக உரிமை கொண்டாடி மக்கள் சண்டையிட்டுக் கொள்வர். அப்போது ஒவ்வொரு 100 பேரிலிருந்தும் எத்தனை பேர் கொல்லப்படுவர்? Option A 99, option B 55, option C 70, option D 90. விடை ஆப்ஷன் ஏ 99. தஜ்ஜால் யாருடைய கரத்தால் அழிவு பெறுவான்? ஆப்ஷன் ஏ ரோமானியர்கள், ஆப்ஷன் பி ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி இமாம் மஹதி, ஆப்ஷன் டி அபிசீனியர்கள். விடை ஆப்ஷன் பி ஈசா அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பம் இங்கிருந்துதான் தோன்றும், நினைவில் கொள்ளுங்கள் என்று எந்த திசையை நோக்கி கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ வடக்கு, ஆப்ஷன் பி மேற்கு, ஆப்ஷன் சி கிழக்கு, ஆப்ஷன் டி தெற்கு. விடை ஆப்ஷன் சி கிழக்கு. மெலிந்த கால்கள் உடைய ஒரு மனிதன் காபாவை இடித்து பாழாக்குவான். அவன் எந்த நாட்டைச் சேர்ந்தவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? Option A Rome, option B Iraq, option C Abyssinia, option D Jerusalem. விடை ஆப்ஷன் சி அபிசீனியா. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் புதல்வர் யார்? ஆப்ஷன் ஏ அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி மக்ரமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி சமாமா ரலியல்லாஹு அன்ஹு. விடை ஆப்ஷன் ஏ அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. சொர்க்கத்தின் மண் எந்த நிறத்தில் காணப்படும்? ஆப்ஷன் ஏ சிவப்பு, ஆப்ஷன் பி வெண்மை, ஆப்ஷன் சி நீலம், ஆப்ஷன் டி பச்சை. விடை ஆப்ஷன் பி வெண்மை.
லியான் என்றால் என்ன? ஆப்ஷன் ஏ நறுமணப் பொருள், ஆப்ஷன் பி அறியாமை கால சிலைகள், ஆப்ஷன் சி அறியாமை கால புத்தகம், ஆப்ஷன் டி சாப அழைப்பு பிரமாணம். விடை ஆப்ஷன் டி சாப அழைப்பு பிரமாணம். தஜ்ஜால் பூமியில் எத்தனை நாட்கள் தங்கியிருப்பான்? ஆப்ஷன் ஏ 40 நாட்கள், ஆப்ஷன் பி 100 நாட்கள், ஆப்ஷன் சி 6 மாதங்கள், ஆப்ஷன் டி 10 நாட்கள். விடை ஆப்ஷன் ஏ 40 நாட்கள். தஜ்ஜாலை பின்தொடர்ந்து அஸ்பஹான் ஈரான் நாட்டைச் சேர்ந்த யூதர்களில் எத்தனை பேர் வருவார்கள்? ஆப்ஷன் ஏ 50,000 பேர், ஆப்ஷன் பி 70,000 பேர், ஆப்ஷன் சி 10,000 பேர், ஆப்ஷன் டி 1,00,000 பேர். விடை ஆப்ஷன் பி 70,000 பேர். நரகத்தின் விளிம்பிலிருந்து தூக்கி போடப்படும் ஒரு கல்லானது எத்தனை ஆண்டுகள் பயணித்தாலும் அதன் அடிப்பாகத்தை அடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ 500 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 40 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 70 ஆண்டுகள், ஆப்ஷன் டி 10 ஆண்டுகள். இந்த கேள்விக்கான சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.